Guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம தளபதி விஜயோட கோட் படத்தோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம தளபதி விஜயோட கோட் படத்தோட பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் தான். நம்ம தளபதி இந்த படத்தில் ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து ஃபாதராகவும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சன்னாவும் நடிச்சிருக்காரு. ஃபாதர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அருமையாக ரசிக்கும்படி இருந்துச்சு. ஒரு லாயலான ஆஃபீஸராகவும் ரொம்பவே மெச்சூர்டாக இருந்துச்சு பார்க்கும்போது. அது மட்டும் இல்லைங்க, பெர்ஃபெக்டான ஒரு ஃபேமிலி மேனாகவும் காட்டியிருந்தாங்க அப்பா ரோலை. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் பையன் ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம தளபதி விஜய் இப்படி ஒரு கேரக்டர்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். சன் கேரக்டர் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு மேலே சன் கேரக்டர் பற்றி ஏதாவது சொன்னால் ஸ்பாயில் ஆயிரும் உங்களுக்கு படம் பார்க்கும்போது. ஸோ வேண்டாம், நீங்கள் தேட்டர்லேயே பாருங்க, அப்போ தான் சஸ்பென்ஸாக இருக்கும். செகண்ட் முக்கியமான பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் தான். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே பார்த்தீங்கன்னா விறு விறு விறுன்னு போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா போனது சுத்தமாக தெரியல. அந்த அளவுக்கு இந்த படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபு சூப்பராக ஸ்பீடாக கொண்டுட்டு போனார் படத்தை. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கியமான சீனாக எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அடுத்த பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு மூணு முக்கியமான கேமியோஸ் இருக்கு. இந்த கேமியோஸ் என்னன்னு இப்பவே ரிவீல் பண்ணிட்டா ஸ்பாயில் ஆயிடும். ஸோ தியேட்டரில் போய் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அந்த மூணு கேமியோஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணாங்க அந்த கேமியோஸை. அடுத்த பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபன் எலமெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. தியேட்டரில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிரிச்சு சிரிச்சு பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. ஃபன் எலமெண்ட்ஸ் எல்லாமே ரசிக்கும்படி இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பிரபுதேவாவோட கேரக்டர், அதுக்கப்புறம் பிரசாந்தோட கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரசிக்கும்படி இருந்துச்சு. ஸ்னேகாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அவங்க கேரக்டருக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஸோ அவங்க கேரக்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரசிக்கும்படி இருந்துச்சு. பாட்டுமே பார்த்தீங்கன்னா தியேட்டரில் பார்க்கும்போது செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுவன் சங்கர் ராஜா தான். யுவன் சங்கர் ராஜா பார்த்தீங்கன்னா பிஜிஎம்ல தெருக்கி விட்டுருக்காரு. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒர்க் ஆயிருக்கு அவரோட பிஜிஎம் எல்லாமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட கோட் படத்தோட பாசிட்டிவ்ஸ் தான். அதே மாதிரி இந்த படத்தில் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யுது. அது வாங்க பார்த்துருவோம் என்னென்ன இருக்குன்னு. இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சில சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக லேக் அடிச்சது. அது உங்களுக்கே ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் தான் இந்த படத்தோட நெகட்டிவாக இருந்துச்சு. மற்றபடி எந்த குறையுமே இல்லை. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ட்ரீட் தான் நம்ம தளபதி விஜய் ஃபேன்ஸுக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம தளபதி விஜயோட சன் கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவன். ஜீவன் கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவே. நம்ம தளபதி விஜயோட பெர்ஃபார்மன்ஸ், ஆட்டிடியூட், ஸ்வாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீவன் கேரக்டரில் செம்மையாக ஒர்க்காக இருந்துச்சு. அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டாரு, தூக்கி சாப்பிட்டுட்டாரு மொத்தமாக. அந்த அளவுக்கு நம்ம தளபதி விஜயோட சன் கேரக்டர், அதாவது ஜீவன் கேரக்டர் வந்து ரொம்பவே ரசிக்கும்படி இருந்துச்சு. ஸோ அந்த கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து வருஷம் நின்று பேசும். அந்த அளவுக்கு செம்மையாக நம்ம தளபதி விஜய் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ மறக்காம நீங்கள் இன்னும் புக்கிங் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணிட்டு தியேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய கேமியோஸும் இருக்குது, சாங்ஸும் பார்த்தீங்கன்னா செம்ம என்ஜாயபிளாக இருக்குது. அண்ட் நம்ம தளபதி விஜயோட சன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே புரியும். இது வரைக்கும் பார்க்காத தளபதி பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி ஃபாதர் கேரக்டருமே பார்த்தீங்கன்னா டூ குட். ஸோ ஒரு பக்காவான பீக் கமர்ஷியல் மூவியாக தான் நம்ம வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ மறக்காமல் எல்லாரும் தியேட்டரில் என்ஜாய் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த படத்துக்கு நான் கொடுக்க போகிற ரேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு கண்டிப்பாக த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுப்பேன். அதுக்கு எல்லா ஒர்த்துமே இருக்குங்க. இந்த படம் செம்ம ஒர்த்துங்க, பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் கோட் படம் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ரிவ்யூ என்னவோ எங்ககிட்ட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் guys. We will meet in our next video.